நேர்களால் நான், நேர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. அதாவது ஒரு சிறுகதை ஒன்று சொல்கின்றேன். வெயில், கொடுமையான வெயில், கடுமையான வெயில். ஏப்ரல் மே கோடைக்காலம். அப்பொழுது ஒரு நபர் எங்கேயோ தொலைவில் சென்றுவிட்டு அந்த வழியாக நடந்து கொண்டு வந்திருந் வந்து கொண்டிருந்தார், நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது தண்ணீரும் அருகில் இல்லை, தானும் கொண்டு வரவில்லை. சைக்கிளை நிறுத்திவிட்டு ஒரு ஆலமரம் இருந்தது, கொஞ்சம் இளைப்பாறி விட்டு சென்று விடுவோம் என்று ஆலமரத்துக்கடியில் உட்கார்ந்தார். அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த மரத்தின் மேல் ஒரு குருவி வந்து உட்கார்ந்தது. கீச் கீச் என்று ஒலியை எழுப்பியது. அண்ணாந்து பார்த்தார். அது பாடுவது போல் அதை கேட்பதற்கும் இதமான காற்றிற்கும் அந்த குருவியினுடைய ஒலிக்கும் மனதுக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது. அந்த நபர் தன்னைத்தானே பேசிக்கொண்டார். இவ்வளோ உயரமாக வளர்ந்திருக்கிறது இந்த மரம், எவ்வளோ பேருக்கு ஒரு குளிர்ச்சியை தருகின்றது. இன்னொரு நபரும் குழந்தையோடு அங்கு வந்து அமர்ந்து கொண்டார், சாப்பாடை உண்டு கொண்டு. ஆனால் அது வெயிலில் காய்கின்றதே என்று தன்னைத்தானே பேசிக்கொண்டார். தன்னையும் அறியாமல் அந்த வார்த்தையை உதிர்த்து கொண்டார். அப்பொழுது அந்த பக்கம் வந்த சிறுவன் அங்கு நின்று இவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் கு கொடையை பிடித்து கொண்டிருந்தான். வெயிலினுடைய கொடுமை. என்ன சொன்னான்? அங்கிள், தண்ணி வேணுமா என்று கேட்டான். தண்ணியும் கொடுத்தான். அவரும் வாங்கி குடித்து விட்டார். நீங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த மரம் தனக்கு தான் உபயோகமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காது இருந்ததால் இருந்ததால் தான் இவ்வளவு உயரமாக வளர்ந்து இவ்வளவு அகலமாக வளர்ந்து மற்றவர்களுக்கு நிழலை கொடுக்கின்றது, ஆக்சிஜனை கொடுக்கின்றது. இல்லாவிட்டால் அது அப்படி நினைத்திருந்தால் முடியுமா என்று அதற்கு பதில் கொடுத்தான். அந்த நபரோ, உனக்கு இவ்வளோ ஒரு சின்ன வயதிலேயே இப்படி ஒரு அறிவுத்திறன் என்று புகழ்ந்துவிட்டு மகிழ்ச்சி அடைந்தார். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? அதாவது என்ன தெரிகிறது என்றால், ஒரு நபர் மற்றவர்களுக்கு பயன்படி பயன்படும்படி வாழ்வதே உண்மையான உயர்வு. மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதே உண்மையான உயர்வு என்று தெரிகிறது என்றல்லவா? நன்றி.